ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து எட்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். என்னிது மாயம் என்னப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன மன்னு நமுசியை வானில் சுழற்றிய மின்னு முடியானே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. என்னிது மாயம் என்னப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன மன்னு நமுச்சியை வானில் சுழற்றிய மின்னு முடியானே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. இது திருவிக்கிரமாவதாரம். போனவா பாசுரத்தில் அந்த மிக்க பெரும் வேள்வியில் அவன்கிட்ட தானம் வாங்கினானோ இல்லையோ, இதுக்கப்புறம் திடீர்னு நீரேற்று இந்த உலகத்தை இந்த மூவடியை பெற்ற பின் திருவிக்கிரமனாக வளர்ந்தான், பூமியை அளக்கத் தொடங்கினான். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டேன்னா, என்னிது மாயம் என்னப்பன் அறிந்திலன், வாமனனாக வந்தீர் நீர், தான் அளக்க மூவடி மண் என்று கேட்டீர், என் அப்பனும் கொடுத்தான். ஆனால் திடீரென்று திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகத்தை அளக்கிறீரே, என்னிது மாயம், இது என்ன மாயம்? என்னப்பன் அறிந்திலன், என் அப்பாவான மாவலி சக்கரவர்த்திக்கு இது தெரியாது. முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன, முன்னைய வண்ணமான வாமனனாகவே இருந்து கொண்டு நீர் அளக்க வேண்டும் என்ன மண்ணு மல்லு கட்டினான் நமுச்சி. நமுச்சிங்கிறது மாவலி சக்கரவர்த்தியினுடைய பிள்ளை. பெருமான் உயர போய்கொண்டே இருக்கிறான். ஆகாசத்தில் நமுச்சி சொல்கிறான், என்னிது மாயம் என்னப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன மண்ணு ஆர்கியூ பண்ணுறான். அவனோட தர்க்கம் பெருமானோட. அவன் மண்ணுன்னா மல்லு கட்டியன்னு கூட புரிஞ்சுக்கோங்க. நமுச்சியை வானில் சுழற்றிய, அவன் அப்படியே ஆகாசத்தில் சுழற்றி எறிந்தான் பெருமான். இப்படி வானில் சுழற்றிய மின்னு முடியானே, அது பிரகாசிக்கின்ற கிரீடங்களை அணிந்தவனே, அச்சோ அச்சோ வந்து என்னை அணைந்துகொள் வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. திருவேங்கடமலையில் நித்தியவாசம் செய்கின்ற பெருமானே அச்சோ அச்சோ. பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களால் கற்பனை பண்ணிக்க முடிகிறது இந்த நமுச்சியை வானில் சுழற்றிய விஷயம். பாசுரம் படிக்கலாமா? என்னிது மாயம் என்னப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன மன்னு நமுச்சியை வானில் சுழற்றிய மின்னு முடியானே அச்சோ முன்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.